அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக அந்த அவதூறுகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உண்மையை விட பொய் வந்து வேகமாக பேசி வந்துடும். அது அவதூறு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அவதூறை பேசுவதையும் அந்த அவதூறை விட்டு இந்த ஒட்டி கேட்டு பார்க்குறது கேட்குறது வந்து மனிதனுடைய இயல்பு என்னென்னா அதை சுவாரஸ்யமாக கேட்பாங்க. அது அடுத்த வீட்டு கதைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேட்கக்கூடிய தன்மை வந்து காது நல்லா விரிஞ்சிடும், கண் ரெண்டும் புடஞ்சிரும், அப்படி விரிச்சுக்கிட்டு தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி சமீபத்தில் ஒரு வார காலமாக எல்லாருக்குமே தெரியும், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறவுகளுடைய இந்த ஆடியோ போடுறது, சீமான் ஆடியோ வந்துருச்சு, சாட்டை துரைமுருகன் ஆடியோ வந்துருச்சு, இடும்பாவனம் கார்த்தியோட ஆடியோ வந்துருச்சு சொல்லி ஒரு வார காலமாக ஒரு கேவலமான வேலைகளை திமுக இணை IT wing வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. காரணம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியை எந்த இடத்துலையுமே இவர்களால் வந்து ஈடு கொடுத்து நாம் தமிழர் கட்சி கொள்கையோ இல்லை தத்துவ ரீதியாக பேசுவதற்கோ இவர்களால் பதில் சொல்வதற்கு வக்கு இல்லைங்க திமுக கட்சிக்காரங்களுக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இணையதளத்தில் பேசக்கூடியவங்களை இணையதளத்தை தெரியக்கூடியவங்களுடைய ஆடியோங்கிற பேரில் ஏஐ மூலமாக ஏதோ ஒரு தொழில்நுட்பத்தை வச்சு இணையதளத்தில் பரப்புகிறாங்க. அதுவும் குறிப்பாக அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் எல்லாருக்குமே தெரியும், அவருடைய ஒரு ஆடியோங்கிற பேரில் ஒரு கருமத்தை தூக்கி வெளியிட்டு போட்டிருந்தாங்க. அந்த உரையாடல் முழுக்க முழுக்கவே தனிப்பட்ட முறையில் இரண்டு பேருக்குமான உரையாடல். ஒரு திமுக கட்சியில் இருக்கக்கூடியவங்க ஆரம்ப காலகட்டத்திலிருந்து, அதாவது 1967 திமுக கட்சி ஆட்சிக்கு வராங்க. அந்த ஆட்சிக்கு வந்ததிலிருந்து கருணாநிதி அவர்கள் திமுக கட்சி பொறுப்புக்கு வராரு. அந்த காலகட்டத்திலிருந்து 2024 கருணாநிதி பிறகு இப்போ ஸ்டாலினே வந்துட்டாப்புல திமுக கட்சிக்கு தலைவராக. ஆனால் இத்தனை ஆண்டுகளாக திமுக என்கின்ற கட்சியினுடைய வளர்ச்சின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த கட்சியுமே அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு மோசமான பழக்கம் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா, கெட்ட வார்த்தை போட்டு பேசுறது, ஆபாசமாக பேசுறது, தனிப்பட்ட ஒருத்தங்களுடைய உரையாடலோ தனிப்பட்ட ஒருத்தங்களுடைய உறவுகளை கொச்சைப்படுத்தி பேசுறது. பொதுவாக சொல்லணும்னா ஒருத்தங்களையும் அவமானப்படுத்தி அந்த பொது வாழ்க்கையை விட்டு போவதற்கு என்ன ஆயுதத்தை எடுக்க முடியுமோ பிஜேபி கட்சிக்காரங்க கூட ஒரு விஷயத்தை செய்வதற்கு பயப்படுவாங்க. ஆனால் இந்த உண்மையான சங்கி திமுக சங்கி இருக்கலாம், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அம்மையார் ஜெயலலிதாவை சட்டமன்றத்துக்குள்ளேயே சேலையை கழட்டி விட்டாங்க தான் இந்த திமுக கட்சிக்காரங்க. அப்படி தொடர்ச்சியாக எப்படி அவமானப்படுத்த முடியுமோ, பெருந்தலைவர் காமராஜர் இருக்கலாம், இல்லை இவர்களெல்லாம் தலைவராக பேசக்கூடிய பெரியாராக இருக்கலாம், இவ எல்லாரையுமே அசிங்கமாக பேசி அவங்க மன உளைச்சல் கொடுத்து பொது வாழ்க்கையை விட்டு போவதற்கு எத்தனை ஆண்டுகளாக வேலை பார்த்துட்டு பார்த்துக்கோங்க. அப்போ உள்ள தாத்தாக்கள் திமுக சொல்கிறாங்க, எங்கள் தாத்தாக்கள் திமுக அப்படி தான் இருக்காங்க, எங்கள் சித்தப்பாக்கள் திமுக இப்படி தான் இருக்காங்க. அவருடைய கொள்கையே ஒருத்தங்களை தனிப்பட்ட முறையில் பேசுவது தான். அப்படியான இடும்பாவனம் கார்த்திகனுடைய காணொலி என்ற பேரில் ஒரு வீடியோ எடுத்து ஆடியோ எடுத்து போடுறாங்க. அது இரண்டு பேருக்கான தனிப்பட்ட உரையாடல். ஒருத்தங்களை நீங்கள் இடும்பாவனம் கார்த்திகனை வந்து தொடர்ச்சியாக திமுக தாக்கக்கூடிய ஒருத்தர், திமுகன்னு என்ன நமக்கு அவருக்கு பெரிய எதிர்கட்சி ஒன்றும் கிடையாது.
கருத்து ரீதியாக நம்ம ஒரு கட்சியில் இருக்கோம், அங்கே ஒரு கட்சியில் இருக்கிறாங்க, திமுக ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியினுடைய கருத்து நமக்கு பிடிக்கல, சித்தாந்தம் நமக்கு பிடிக்கல, அவங்க சொன்ன கொள்கை நமக்கு பிடிக்கல, நீங்கள் சொன்ன கொள்கைக்கு நீங்கள் செயல்பாடுக்கு வித்தியாசமாக இருக்குது, நம்ம கருத்து எடுத்து வைக்கிறோம். அப்போ எடுத்து வைக்கிறதுல எந்த இடத்துலையுமே இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை வந்து இவர்களெல்லாம் தாக்கு பிடிக்க முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆடியை வச்சு வீழ்த்துறங்கின்ற கெட்ட ஒரு எண்ணத்தில் வச்சு சாதியை வச்சு ஒரு மோசமான சிந்தனையை உள்ளே புகுத்தி ஒரு கேவலமான ஒரு பதிவை பண்ணியிருக்காங்க. அதை சம்மந்தப்பட்டதாக நேற்றே அண்ணன் கார்த்தி அவர்கள் அதற்கான ஒரு காணொலி ஒன்று போடுறாங்க. அது அண்ணன் தெளிவாக சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்னை வந்து நெஞ்சில் குத்திடலாம், நீங்கள் வந்து என்னைய நீங்கள் அதுக்கு இந்த மாதிரி வழக்கு போட்டு நீங்கள் வந்து குண்டாசு போட்டு சிறைப்படுத்தி நீங்கள் அப்படி பண்ணால் கூட நான் வந்து பெருமைப்பட்டுருவேன், முதுகுல குத்தி நீங்கள் வந்து எவ்வளோ
என் மேலேயும் ஒரு வழக்கை நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு போலியான வழக்கை போட்டு நீங்கள் கைது பண்ணி புல செல்ல அடைச்சிருக்கலாம், ஏதாவது செல்ல அடைச்சிருக்கலாம். அடைச்சி வந்து நீங்கள் குண்ட சட்டை கூட பாய்ச்சிருக்கலாம். அது வந்து நெஞ்சில் குத்துன மாதிரி இருந்திருக்கும். நெஞ்சில் குத்திருக்காங்க, ஒரு அடக்குமுறை நெஞ்சில் குத்திருக்காங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு முதுகில் குத்திருக்காங்க.
அதை யார் சம்மந்தப்பட்டு பேசினாங்களோ அது சம்மந்தப்பட்ட சகோதரி அவங்க நேற்று ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த 4 நாட்களாகவே என்னை பற்றின ஒரு அவதூறு வந்து சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருது. இடும்பாவனம் கார்த்திக் வந்து என்னை ஏமாற்றிட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 4 நாளாக பரப்புகிற என்னோடய புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த 4 நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன். இதே என் இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தற்கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அந்தளவுக்கு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, தாங்கிக்கவும் முடியலை. இது எப்படி எதிர்கொள்கிறதுனே எனக்கு தெரியலை. ரொம்ப மன உளைச்சலையும் மன நிம்மதியை குலைக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சிட்ருக்கேன். எப்போவும் அண்ணன் சீமானின் தங்கையாக நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பேன். அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த என்ன ஒரு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க. இதை நான் ஒருபோதும் விரும்பலை.
இந்த காணொலியுமே அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, என்ன பகடக்காயை வச்சு நீங்கள் நாம் தமிழர் கட்சியை வந்து அழிக்கும்னு நினைக்காதீங்க. நான் இப்போவும் நாம் தமிழர் கட்சியில் தான் இருப்பேன், என்றைக்கும் சீமான் தங்கச்சியாக தான் இருப்பேன். எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இதே இடத்துல வேற ஒரு பெண் இருந்தாங்கன்னா தற்கொலை பண்ணியிருப்பாங்க, நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை நீங்கள் இப்படி அவமானப்படுத்துறீங்கன்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணுறாங்க. பார்க்கும்போது உண்மையை சொல்லணும்னா எனக்கு நான் நம்மளெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் இந்த வீடியோ பார்க்குற முக்கால்வாசியுமே நாம் தமிழர் கட்சியில் தான் இருப்பீங்க.
நம்மளுடைய ஒரு வளர்ப்பு, நம்ம கட்சி கொள்கை எவ்வளவு சித்தாந்தத்தை நம்மளை கொண்டு போகிறாங்க என்பதற்கு மிகச்சிறந்த சான்றுகளில் நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாங்க. ஐயா கருணாநிதிக்கு 3 மனைவி. எந்த இடத்துலையுமே நம்ம யூடியூப்பில் பேச, நம்ம யூடியூப் கண்டென்ட்டு தான், நம்மளும் ஒருத்தர் கிண்டல் பண்ணி பேசுவதற்காண்டி சைகை முனையில் பாடி ஷேமிங் பண்ணி எத்தனையோ வீடியோக்களில் நம்ம கருணாநிதியை பற்றி தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி எடுத்து நம்ம பேசியிருக்கலாம். ஒரு இடத்துல கூட நம்ம பேசல. காரணம் என்ன? ஆனால் சீமான் நமக்கு சொல்லிக் கொடுத்த மாண்பு அரசியல் உண்மையிலேயே வியப்பாக இருக்குது. என்ன காரணம்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு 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 நடிகையை ஒப்பிட்டு பேசுவாங்க, எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல கூட இந்த யூடியூப் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகளை கற்பனை பண்ணி பாருங்க, யாராவது ஒருத்தங்க, இப்போ நானாக இருக்கலாம், அண்ணன் சாட்டை திருமணம் இருக்காங்க, அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி இருக்காங்க, ஹிம்லர் அண்ணன் இருக்கிறாங்க, ஐவழியில் இருக்கிறாங்க, நம்ம நண்பர் தென்னகை விஷ்ணு இருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர், நம்ம நிறைய பேர் சொல்லலாம், நத்தம் சிவசங்கர்னாக்கா காளியம்மா, அப்படி எத்தனையோ பேர் சொல்லலாம். யாராவது ஒருத்தங்க ஸ்டாலின் ஐயாவுடைய இந்த இவர் வந்து இந்த ஒரு பெண்ணை இப்படி ஏமாத்திட்டாரு, இந்த மாதிரி வேலைப்பட்டவங்க ஒருத்தன் வீடியோவே பேசி போட்டிருக்காரு, யூடியூப்பில் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, நேரடியாக இன்னும் அந்த அந்த வலைவழியில் இன்னும் அந்த பதிவு இருக்குது. நம்ம யாராவது எடுத்து சும்மா கூட ட்ரோல் பண்ண கூட பேச மனசு வர மாட்டேங்குது. காரணம் என்ன? பக்குவப்பட்ட அரசியல சீமானன் நம்ம கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ 2 மாதம்னு குட்டி ஒரு 3 மாதம் இருக்கும், savuku sankar அவர்கள் வந்து நிமித்தை பத்திராட்சையும் உதயநிதி ஸ்டாலின் கற்பனை பண்ணி சேர்த்து வச்சு ஒரு பதிவு ஒன்று பண்ணுறார். நானே வீடியோ போட்டிருக்கேங்க. உதயநிதி ஸ்டாலின் நமக்கு பிடிக்காது, திமுக கட்சி ஒழிக்கணுமா, ஒழிப்பதற்கு முதலாளாக வருவதில் முதலாள் நம்ம தான். உதயநிதி ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பு வரக்கூடாது, என்னென்ன முறையில் தடுக்க முடியுமோ கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக தடுக்கணுமோ முதலாக வந்து நிற்போம் நம்ம எல்லாருமே. ஆனால் நிவத்தை பத்தியாச்சுன்ற ஒரு பெண்ணை கற்பனை பண்ணி savuku sankar பேசுகிறார். நம்ம வீடியோ போட்டு நம்ம நினச்சிருந்தோம்னா உதயநிதி ஸ்டாலினை வச்சும் நிவத்தை பத்திராஜ் சொல்கிறோம், ஆமாங்க என்னங்க இவர் இப்படி பண்ணிட்டாருங்க, ஒரு காசு வாங்கிட்டாங்க, நிவத்தை பத்திராஜா பாருங்க, கார் ஓட்டுறாங்க, அவர் பேட்மிண்டன் ஆடுறாங்க, பெரிய பேர்லாம் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க, ஏன் நடிக்கவே இல்லை அவங்க, ஏன் சிங்கப்பூரில் இருக்காங்க, ஏன் அந்த நாட்டுக்கு போகிறாங்க இவங்க, அப்படி நம்ம ஒரு நாள் கூட நம்ம பேசுனது கிடையாது. நம்ம நினச்சாலும் பேசியிருக்க முடியும். ஒரு கண்டென்ட் தானே, யூடியூப்ல பேசக்கூடியவங்களுக்கு எல்லாம் கண்டென்ட் தானே. இப்போ நமக்கு அது கண்டென்ட் தானே. நம்மளை பற்றி யூடியூபர், நம்ம யூடியூப்ல பேசக்கூடிய ஆட்கள் தான். நம்மளும் பரபரப்பாக பேசுங்கிறதுக்காண்டி இந்த கரும்பத்தை பிடிச்சி உட்காந்து உதயநிதி ஸ்டாலின் யுவத்தை பற்றி நம்ம சேர்த்து பேசுகிறோமா? உதயநிதி ஸ்டாலின் இந்த பால்டாய் குடிச்சிட்டார் அவர், நயன்தாரா காண்டி, நயன்தாராக்கு அனிசமுத்தன் பால்டாய் குடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி எவ்வளோ வசை சொற்கள் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக எத்தனை இணையதளத்தில் பேசுகிறாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பேச தெரியாமல் இருக்காங்களா? பேசக்கூடாதுன்னு இருக்க காரணம் என்ன? உண்மையை சொல்லணுமே, நாம் தமிழர் கட்சியில் நம்ம பயணிப்பதை பார்க்கும்போது எனக்கு வியப்பாக இருக்குங்க. ஒரு 28 வயசுல இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களை எவ்வளோ பெரிய அளவில் உனக்கு ஒரு கட்சி பக்குவப்படுத்துன்னு பாருங்க. எதிர்த்தரப்பில் நம்மளை எப்படி தாக்குறாங்க நமக்கு நல்லாவே தெரியுது. எதை வச்சு தாக்குறாங்க? ஒரு பெண்ணை வச்சு தாக்குறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கா? இருக்குது. ஆனால் அதை நமக்கு தொட்டு பக்க அந்த அதே பெண் விஷயத்தை எடுத்து உதயநிதி ஸ்டாலினையோ இல்லை ஸ்டாலினையோ இல்லை கருணாநிதி அவர்களையோ இல்லை பெரியார் அவர்களையோ கொச்சைப்படுத்தி பேசுவதற்கு நம்மளாலே முடியும்னா பண்ண மாட்டேங்குமே.
காரணம் என்னென்னா, கட்சி நமக்கு அந்த தத்துவத்தை சொல்லி கொடுக்கல பாருங்க. ஒரு கட்சி, ஒரு கொள்கை, ஒரு தத்துவம் எவ்வளோ சரியாக இந்த நூற்றாண்டில் இந்த காலகட்டத்தில் போய்கிட்டு இருந்ததற்கு மிகச்சிறந்த சான்று நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது நீங்கள் வந்து தைரியமாக சொல்லலாம் எல்லாருக்கிட்டேயுமே. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே நம்மளை எதை கொண்டு தாக்குறாங்க சீமான்னா விஜயலட்சுமி என்ற ஒரு கேரக்டரை வச்சு அவருடைய குணங்களை வந்து மக்கள் மத்தியில் கெட்ட பேர் ஆக்கணும். அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு விஜயலட்சுமி வச்சு ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்த பார்க்குறாங்க. இல்லை இந்த இன்பநிதியை வச்சு ஒரு புகைப்படம் இருந்துச்சு. ஒரு இடத்துல கூடங்க நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க ஒரு இடத்துல கூட அதை பற்றி பேசலைங்க. நம்ம தைரியம் சொடக்கூட்டு இப்படி பேசலாங்க. ஒரு இடத்துல கூட யாருமே அதை கிரிட்டிசைசம் பண்ணி இல்லை ட்ரோல் பண்ணியோ அந்த பெண்ணு கூட இருக்க புகைப்படத்தை வச்சோ யாருமே பேசலை. ஏன்னா அப்படி அது நமக்கு தேவையே இல்லைங்கிறத நம்ம எல்லாரும் நிலைப்பாடு. இந்த அளவிற்கு தான் நம்மளை அண்ணன் சீமான் அவர்கள் வளர்த்துருக்காங்க. ஆனால் திமுக கட்சிக்காரங்க ஆண்கள்லேருந்து பெண்கள் வரைக்கும் முழுக்க முழுக்க ஆபாசத்தை நிறைஞ்சிருக்கிறாங்க. அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த போகிற போக்கில் ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வருவதற்கு கூவத்தூர் வச்சுருந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த திருசாவை வந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பதிவை போகிற போக்கில் ஒருத்தர் ஒன்றிய செயலர் அங்கே ஒரு மாவட்ட செயலருக்கு பிடிக்கல, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. போகிற போக்கில் ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிட்டார், அவதூறு பரப்பிட்டு போயிட்டார். அப்போ அதை நம்ம கண்டித்தோம், திருசாக்கு குடும்பம் இருக்குது, அப்படி பேசக்கூடாது, எல்லாருமே நம்ம பேசணும். ஆனால் அதை கொண்டாடுற ஒரே ஒருத்தங்க திமுக கட்சிக்காரங்க மட்டும்தான். அவன் மனப்பான்மையே ஆபாசம் மட்டும்தான்.
போது என்ன கேவலமான கட்சிடா இவன், எப்படி முதலமைச்சர் ஆனா, காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனான்னு பார்த்தா விபச்சாரம் செய்து முதலமைச்சரா இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
திமுக சார்ந்த ஒரு பெண் வந்து பேசிட்டு போகிறாங்க எடப்பாடியை பற்றி. இவ்வளோதான் திமுக பெண்ணியம். பெண்களே இந்த அளவிற்கு தான் திமுக கட்சியில் இருக்கிறாங்க. இது வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களுடைய எல்லாருடைய மனநிலை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. யாரை பற்றியுமே அவங்க ஒரு பெண்ணை பற்றி பரப்புறாங்களே, அந்த பெண்ணுக்கு அம்மா உண்டு, அப்பா உண்டு, இல்லை அவங்க ஒரு தங்கச்சி இருக்கலாம், அவங்க ஒரு அக்கா இருக்கலாம், திருமணம் முடிய காலகட்டத்தில் இருக்கலாம். அந்த நேரத்தில் இந்த ஒரு பெண்ணோட புகைப்படத்தை போட்டு வீடியோ போட்டு நம்ம பேசுகிறோமே, அவங்க குடும்பம் எப்படி பாதிக்கும், அது மூலமாக என்ன பிரச்சனை வரும், இல்லை அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணு வந்து நேரடியாக களத்தில் வந்து புகார் கொடுத்துருந்தா நம்ம சொல்லலாம், நம்ம பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எங்கேயுமே அப்படி எதுவுமே நடக்கலை. அப்போ ரெண்டு பேரோட தனிப்பட்ட புகைப்படத்தை எடுத்து இந்த அளவிற்கு கீழ்த்தரமாக இறங்குறாங்கன்னா திமுக கட்சினாலே ஆபாசதம் என்பதற்கு சிறந்த உதாரணம். இந்த நவீன உலகத்தில் இது மூலமாக கட்சியை வீழ்த்த நினச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு இவங்களே சவக்குள்ள தோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போவும் சொல்கிறோம், நாளைக்கு உதயநிதி ஸ்டாலினை வச்சு ஏதாவது ஒரு புகைப்படம், நடிகையோட புகைப்படமோ இல்லை ஒரு ஹீரோயினி ஏதாவது யாராவது ஒரு புகைப்படம், சர்ச்சைக்குரிய புகைப்படம் வந்தாலும் கூட நாங்கள் பேச மாட்டோம். காரணம் என்னென்னா, எங்கள் அண்ணன் சீமான் எங்களை அப்படி வளர்த்துருக்காரு.
அரசியல் சொல்லிக் கொடுத்துருக்காரு தவிர ஆபாசம் சொல்லிக் கொடுப்பது எங்களை வளர்க்கலை. நீங்கள் ஆபாசமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்ததுனால தான் திமுக கட்சிக்காரங்க ஆபாசமாக பேசுகிறாங்க, ஆபாசமாக எழுதுகிறாங்க, தனிப்பட்ட உரையாடலுக்கு பதிவுகளை எடுத்து போடுறாங்கன்னா காரணம் உன் கட்சி கொள்கை இந்த அளவுக்கு நாரி போயிருக்கு. அதனால தான் இந்த நாத்தம் பொறுத்தவங்க இதை எடுத்து பதிவு பண்ணுறாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஆபாசங்கள் ஒருபொழுதும் இந்த அவதூறுகளும் நம்ம சோறடையவே செய்யாது. திமுக என்கின்ற கட்சி பிஜேபி அழிப்பதற்கு முன்னக்கூட்டி திமுகவை தமிழ்நாட்டிலேருந்து அப்புறப்படுத்தி ஆக வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களுடைய தலையாய கடமையை வச்சுக்கணும். இந்த கட்சி இருக்கின்ற வரை இப்படி தான் ஒரு சமுதாயத்தையே கெடுத்துட்டு போவாங்க, யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. ஒரு பாசிச அரசியலை தாண்டிய ஒரு மோசமான அரசியல் திமுக அரசியல் போய்கிட்டு இருக்கு. அவங்கள ஒரு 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 சாதாரண விமர்சனத்தை கூட தாங்க முடியாமல் எதிர்த்தரப்பில் பேசக்கூடியவங்களை அரசியலை பேசாமல் அவங்கள தனிப்பட்ட வாழ்க்கையை போட்டு பேசக்கூடிய மனநிலைக்கு மனமுத்திய நோயாளியாக திமுக கட்சிக்காரங்க இருக்கிறாங்க. இவர்கள்கிட்டே இருந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும். அதை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணும்? திமுகவை தமிழ்நாட்டிலேருந்து அப்புறப்படுத்த வேண்டும். வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். திமுக சரியாயிட்டனாலே போயிட்டனாலே தமிழ்நாடு அரசியல் சுத்தம் அரசியலாக இருக்கும். அந்த சுத்தத்தோட சுத்தப்படுத்துவதற்கு எல்லாரும் கலந்துக்கோங்க. திமுக ஒழிப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம். நன்றி.